இப்போ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா உங்கள் உணவுக்கு எதிரானவங்க யார்? எதிராக நீங்கள் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவுகளை சாப்பிடுகிறவர்கள் தான் உங்கள் உணவு கட்டுப்பாட்டுக்கு எதிரி. உங்கள் உணவு கட்டுப்பாட்டுக்கு எது எதிரினா, நீங்கள் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவுகள் தான் உங்களுக்கு எதிரி. நீங்கள் வந்து டீ காஃபி, அந்த வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போது உங்களுக்கு எதிரி அந்த டீ காஃபி தான், அந்த அந்த வெள்ளைச்சீனி தான். அந்த வெள்ளைச்சீனி மட்டும் கிடையாது, அந்த வெள்ளைச்சீனி குடிக்கிறவங்களும் உங்களுக்கு எதிரி தான். அதனால் அவங்களுக்கு அதுக்காக அவங்ககிட்ட வெளியே போய் சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. மனசுக்குள்ளே சமாதானம் இருக்கக்கூடாது அவங்ககிட்ட. இப்போ நீங்கள் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. சோறு சாப்பிட்டனால எனக்கு உடம்பு குண்டாயிடுச்சு, இப்போ உடல் பருமன் அதிகமாகிடுச்சு, சுகர் அதிகமாகுது, இந்த சோத்தை எப்படி தான் சாப்பிடாமல் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் ரொம்ப ரொம்ப போராடிக்கிட்டு இருப்பீங்க. பெரும்பாலான மக்கள் போராடுவாங்க, அல்லது அவங்க பயந்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. நமக்கு பிற்காலத்தில் சுகர் வந்துருமோ அது வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. அப்போது சோறு சாப்பிடாமல் இருக்கிறது எப்படி? அப்போது உங்களுக்கு எதிரி எது தெரியுமா? அந்த சோறு தான். இன்னும் போனால் அந்த சோறு சாப்பிட்றவங்களாம் உங்களுக்கு எதிரி. உங்கள் வீட்டிலே இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஆணாக இருக்கலாம் அல்லது ஒரு பெண்ணாக இருக்கலாம். உங்கள் மனைவி வந்து நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா நீங்கள் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அது உடம்புக்கு தீங்கானது, அது வந்து ஆஸ்மா அந்த மாதிரி சுவாச குழாய் சுவாச பிரச்சனைகளை உண்டு பண்ணும், அல்லது சுகர் அதிகப்படுத்தும், அல்லது தலைவலியை உண்டு பண்ணும், உடல் பருமனை அதிகப்படுத்தும், தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கும் கண்டிப்பாக அப்படின்னு அதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் என்னால் அதை ஏன் கடைபிடிக்க முடியல, அதை சாப்பிடாம என்னால் ஏன் இருக்க முடியலன்னா, உணவு கட்டுப்பாட்டுக்கும் உறவு முறைக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. இப்போ எப்படி அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை சாப்பிட்றாங்க. நீங்கள் ஒரு ஆணாக இருக்கும்போது உங்கள் மனைவி வந்து சோறு சாப்பிட்றாங்க, நீங்கள் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. உங்கள் மனைவி வந்து நல்லா சோறு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதை சமைச்சு வைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அவங்க அந்த சோறு மட்டும் எதிரி கிடையாது, அதை சமைச்சு வைக்கிற அவங்களும் தான் எதிரி. அதை சாப்பிட சொல்கிற யாராக இருந்தாலும் உங்களுக்கு எதிரி தான். இப்போ மதுபானம் குடிக்கக்கூடாது, நான் உதாரணம் சொல்கிறேன். மதுபானம் குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு எதிரி எது? அந்த மதுபானம் தான் எதிரி. அந்த மதுபானம் மட்டுமல்ல, அந்த மதுபானத்தை குடிக்க சொல்லி வற்புறுத்துகிற உங்களுடைய நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்க எதிரி தானே, எதிரி தானே. அதனால் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, போதைப்பொருள், ஆன்ஸு, போதைப்பொருள், கஞ்சா இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரி எது? அந்த சிகரெட்டும் கஞ்சாவும் தான் எதிரி. கஞ்சா மட்டும் கிடையாது, சிகரெட்டு மட்டும் கிடையாது, அதை குடிக்க சொல்லி வற்புறுத்துகிற நண்பர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு எதிரி தான். அவங்ககிட்ட நீங்கள் வந்து ஒரு நட்பு பாராட்டிக்கிட்டு நான் அதை குடிக்காமல் இருப்பேன், நான் அதை பயன்படுத்தாமல் இருப்பேன்னா உங்களால் முடியாது. எப்படி இந்த தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டுறது அப்படின்னா, தண்ணி அடிக்கிறவங்க உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் எதிரியாக நினைங்க. அதுக்காக வெளியில் சண்டை போடாதீங்க, மனசுக்குள்ளே அவங்கள பற்றி விமர்சிச்சுக்கிட்டே இருங்க.
இப்போ இந்த மாதிரி எதையாவது மனசுக்குள்ளே அவங்கள பற்றி திட்டுங்க. அல்லது நம்மளை இந்த மாதிரி தான் விட மாட்டாங்க, நம்மளை எப்படியாவது அந்த படுகொலிக்குள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் இவன் பிளான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களை வந்து போதைப் பொருளுக்கு வற்புறுத்துகிற நண்பர்களை பற்றி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த சண்டை போடணும், மனசுக்குள்ளே சண்டை போடணும். சண்டை போடாமல் நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அந்த மோசமான உணவுகள்லேருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியாது. சண்டை போடாமல் விடுதலை அடையவே முடியாது. அதனால் என்னைக்காக இருந்தாலும் சரி, இந்த மனிதனை உயிரோடு இருக்கிற வரைக்கும் சரி, எதெல்லாம் தீங்கான உணவுகளோ அந்த உணவுகளை நீங்கள் எதிராக நினைக்கணும். அந்த உணவுகளை சாப்பிட்றவங்களையும் எதிராக நினைக்கணும். அந்த சாப்பிட சொல்லி வற்புறுத்துறாங்க பாருங்கள், அவங்களையும் எதிரியாக நினைக்கணும். அதனால் மனசுக்குள்ளே அந்த போர்க்குணம் இருந்தால் மட்டும்தான். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனித உணவே கிடையாது. இதுதான் நோய்களுக்கு காரணம். உப்பு வந்து நோய்களுக்கு காரணம். அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா நான் இதை சாப்பிட சொல்லி என்னை வற்புறுத்துகிறவர்களை நான் எதிரியாக தான் நினைப்பேன். இந்த உணவுகளையும் நான் எதிரியாக தான் நினைப்பேன். என் மனசுக்குள்ளே அந்த போர்க்குணமும் அந்த சண்டையிடுகிற மனப்பான்மையும் எனக்குள்ளே இருக்குது. அதனால தான் அதை என்னால் கடைபிடிக்க முடியும். இல்லாமல் நான் இந்த உணவுகளை சாப்பிட சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. அப்புறம் வந்து அப்போ அவங்கள நான் எப்படி எதிரியாக நினச்சிட்டு அப்போ மனசுக்குள்ளே நம்ம எதிரியாக நினைக்கணும். அப்போ தான் உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். சண்டையிடாமல் உங்களால் விடுதலை அடைய முடியாது. நோய்களிலிருந்து விடுதலை அடைய முடியாது. யார் கூட சண்டை போடணும்? நோய்களை தருகிற உணவுகளோடு சண்டை போடணும். நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறவர்களும் உங்களுக்கு எதிரி தான். மதுபானம் மட்டும் எதிரி கிடையாது, மதுபானத்தை குடிக்கிறவர்களும் உங்களுக்கு எதிரி தான். அதனால் அவங்ககிட்ட சண்டை போடுறத விட அவங்கள திருத்தலாம், திருத்த முயற்சிக்கலாம். அவர்களுக்கு எதிராக இப்போ நான் வந்து என்னுடைய கருத்தை பதிவு பண்ணுறேன் பாருங்க, இதுதான் சண்டை. என்னுடைய கருத்தை, அந்த உணவுகளுக்கு எதிரான கருத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன், அதை பரப்புகிறேன் அப்படின்னா நான் சண்டையிடுறேன்னு அர்த்தம். நேரடியாக சண்டை போடாமல் நான் நேரடியாக போயிட்டு வீட்டில் உள்ளவங்ககிட்ட போய் சண்டை போடுறது, நண்பர்கள்ட்ட சண்டை போடுறத விட, இந்த சோறு சாப்பிட சொல்லி வற்புறுத்துகிற எனது உறவுகள் நண்பர்களிடம் போய் சண்டை போடுறத விட நான் அங்கே வந்து அமைதியாக இருப்பேன். ஆனால் என்னுடைய போர்க்குணத்தையும் கோபத்தையும் இழக்க மாட்டேன். அதை நான் எங்கேயா வெளிப்படுத்தி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன். அது சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு. அதில் தான் அப்போ அதே நேரத்தில் ஒரு உறவுகள்கிட்ட உங்களை சாப்பிட சொல்லி வற்புறுத்துகிற உங்கள் அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட மனசுக்குள்ளே ஐயோ என்ன அன்பு அப்படின்னு மட்டும் என்றைக்கும் சமாதானம் ஆகிடாதீங்க. சமாதானம் ஆகிடாமல் அவங்கள பற்றி விமர்சிங்க. எதையாவது ஒரு கோணத்தில் அவங்கள ஒரு எதிரியாக நிப்பாட்டுங்க மனசுக்குள்ளே. சுற்றி அதுக்காக வெளியில் வந்து பகைகளை உருவாக்காமல் மனசுக்குள்ளே அவங்கள எதிரியாக நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு முரணான உணவு கட்டுப்பாட்டு உணவு முறையை பின்பற்றுகிறவர்கள் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன் பிராமணர்கள் வந்து மாமிசம் சாப்பிடல அப்படின்னா அதனால தான் அவங்க தனியாக நிற்கிறாங்க.
மாமிசம் சாப்பிட்ருந்தாங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டு இருப்பாங்க. நம்ம பிற சாதியினரும் பார்த்திங்கன்னா பிராமணர்களும் ஒன்றாயிட்டு இருப்பாங்க. நீனும் மாமிசம் சாப்பிட்ற, இப்போ பிராமணர்கள்லாம் நல்லா கறி கடையில் போய் நின்றுக்கிட்டு 1 கிலோ கறி கொடுங்க, ஆட்டுக்கறி கொடுங்க, மாட்டுக்கறி கொடுங்க அப்படின்னா பிரியாணி சாப்பிட்றாங்க எல்லோரும். அப்படின்னா பிராமணர்களுக்கும் பிற சாதியினருக்கும் அந்த இடைவெளியே இல்லாமல் போயிருக்கும். அவங்க அந்த இடைவெளியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் அவங்க வந்து மாமிசம் சாப்பிடாமல் இருக்காங்க. இடைவெளியை மெயின்டைன் பண்ணாமல் மாமிசம் சாப்பிட்டாங்கன்னா என்னாகும்? இரண்டு சாதியினரும் ஒன்றாக கலந்து விடுவார்கள் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாக கலந்துருவாங்களா? அப்புறம் என்ன ஆகுன்னா அப்போ அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அவங்க வந்து தங்களை வந்து பிற சாதியினரிடமிருந்து தங்களை தனிமைப்படுத்தி அவங்க செய்கிற தொழில் வேறையாக இருக்குது. பிற சாதியினர் அத்தனை பேரும் செய்கிற தொழில் வேறையாக இருக்குது, பிராமணர்கள் செய்கிற தொழில் வேறையாக இருக்குது. அவங்க வந்து சடங்குகள், கடவுள், மூட நம்பிக்கை இதை அடிப்படையாக கொண்டு ஒரு தொழிலை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு தனித்துவமான இடம் இருக்கணும். தனித்துவமான இடம் இருக்கணுங்கிறக்காக தான் பிற சாதியினரிடமிருந்து விலகுறதுக்காக அவங்க ஒரு உணவு முறையை கடைபிடிக்கிறாங்க. அதில் மாமிசம் கிடையாது, முட்டை கிடையாது, மீன் கிடையாது. அது ஒருவேளை நம்மளும் பிற சாதியினரை போல் மீன், முட்டை, மாமிசம்லாம் சாப்பிட்ருந்தாங்கன்னா என்ன ஆகும்? நீ இந்த தீண்டாமை, நீ என்ன பக்கத்தில் வரக்கூடாது, தொடக்கூடாது அப்படிங்கிற அந்த மாதிரி நாங்கள் தனியாள், ஒரு தனித்துவமான ஒரு பாஷை, அவங்க சொல் வழக்கு, பேசுகிற வழக்கு எல்லாமே பாருங்கள். அவங்கள எது வேறுபடுத்துது? இந்த உணவு முறை தான் வேறுபடுத்துது. அவங்களும் மாமிசம் சாப்பிட்ருந்தாங்கன்னா அப்போ நீ என்னப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி அது அப்படி அடிக்க ஆரம்பிச்சிருந்தா வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், பொழைக்க முடியாது. அப்படிங்கிறக்காக 2000 வருஷமாக பாருங்கள், விவசாயமே பண்ணாமல் கடந்த காலங்களில் விவசாயமே பண்ணாமல் அவங்க ஒரு தொழில் பார்க்குறாங்க, அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க பாருங்கள். இதுக்கெல்லாம் என்ன அந்த உணவு வேறுபாடு தான் காரணம். அதனால் வந்து ஆனால் அவங்களுடைய உணவு முறை உயர்ந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஓரளவுக்கு உயர்ந்தது தான். ஆனால் அதுலேயும் என்ன அவங்க செஞ்ச தப்பு என்னென்னா, அது ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்ல முடியாது, முழுமையான உயர்ந்ததுன்னு. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளை அவங்க சாப்பிட்றாங்க. அப்புறம் பால் சாப்பிட்றாங்க, அப்புறம் முட்டை, இதெல்லாம் முட்டையெல்லாம் சைவத்தில் சேர்த்து அவங்க சாப்பிட்றாங்க. அந்த வகையில் அவர்களுடைய உணவு முறை இந்த மாமிசம் சாப்பிடுகிறவர்களை விட உயர்வானது. ஏன்னா மாமிசம் ஈஸியாக சாப்பிட்றலாம், அதை சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். நீ உணவை வந்து கஷ்டமான பிறரால் முடியாத ஒரு விஷயத்தை செய்யும் போது தான் நீ உயர்ந்தவராக வியப்பிற்குரியவராக பார்க்கப்படுகிற. எப்படி இவங்க மீன் சாப்பிடாம இருக்காங்க, எப்படி இவங்க வந்து மாமிசம் சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்களை வந்து உயர் சாதியினரை வந்து வியந்து பார்க்குறாங்களா, அந்த வகையில் தான் அவங்க உயர்வாக தெரிகிறாங்க. முடியாத ஒரு விஷயத்தை அவங்க செய்கிறாங்க, அது ரொம்ப காலமாக செய்கிறாங்க. அப்படிங்கும்போது இதுதான் அவங்கள வந்து உயர் சாதியினராக வைக்குது.
அந்த சைவம் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு வந்து ஏளனம் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அதெல்லாம் வந்து ஒரு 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 சண்டைன்னு கூட சொல்லலாம். சண்டை போட்டு அவங்கள நம்ம மாமிசம் சாப்பிடுகிறவர்களோடு இழுக்க வேண்டும். அப்படி எல்லாருமே வந்து அவங்கள பார்த்து எல்லாருமே மாமிசம் சாப்பிட்றாங்க, அவங்க மட்டும் தனியாக உட்காந்து நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கள பார்த்து லெக் பீஸ் இதெல்லாம் முட்டை கிட்ட பாரு மீன்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசையை தூண்டி விடுறதுக்காக அவங்க மேலே ஒரு ஒரு வேலையை செய்கிறாங்க, செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போது அந்த நம்முடைய உணவு முறைக்கு இழுக்கணும். அதாவது ஒரு உணவு முறையில் அவங்க கொஞ்சம் உயர்வான இடம் தான். அதை விட உயர்வான இடத்த தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அரிசி கேழ்வரகு கூட சாப்பிடக்கூடாது, தயிர் மோர் வெண்ணெய் நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் மீன் முட்டை தயிர் மோர் அரிசி கேழ்வரகு கோதுமை இதெல்லாம் சாப்பிடாம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள் இதை தான் சாப்பிடணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த உலகத்தோட பொருந்தி வாழ முடியும். பொருந்தி வாழ்வதற்காக உப்பை மட்டுமே நம்ம சேர்க்குறோம். அரிசி கேழ்வரகு கோதுமை மாமிசம் மீன் முட்டை அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். இது உயர்ந்த உணவு முறை. அப்போ உணவு முறை தான் உங்களை வந்து உயர்த்தும். உணவு முறை தான் உங்கள் உணவு எதுவோ அதுதான் உங்களை வந்து தீர்மானிக்கும். மற்றபடி நீங்கள் பணக்காரரோ படித்தவரோ என்பதற்காக நீங்கள் உயர்ந்து விட போவதில்லை. உங்களை வந்து உணவு முறை தான் உங்களை வந்து உயர்த்தும். நீங்கள் உண்ணுகிற உணவு பிறருக்கு தன்னால் முடியாது, கஷ்டமாக இருக்கணும், பிறருக்கு கடினமாக இருக்க வேண்டும். மாமிசம் சாப்பிட்றது ஈஸி, பிரியாணி சாப்பிட்றது ஈஸி. ஆனால் இது எல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறது தான் கஷ்டம். காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்றது தான் 3 வேளை உணவாக காய்கறிகள், பழங்கள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை மட்டுமே நீங்கள் 3 வேளையும் சாப்பிடணும். அதுதான் கஷ்டம். உண்ணாவிரதம் இருக்கிறது கஷ்டம். 3 வேளையும் வயிறு முட்டை திங்கிறது ஈஸி. ஆனால் உண்ணாவிரதம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போது அதுதான் வந்து உண்ணாவிரதம் இருக்கீங்களா, அது உங்களை உயர்த்தும். அரிசி கேழ்வரகு கோதுமை இதெல்லாம் தவிர்க்கிறீங்களா, மாமிசம் மீன் முட்டை இதெல்லாம் தவிர்க்கிறீங்களா, அப்போ தவிர்க்கிறீங்கன்னா தவிர்த்துட்டு காய்கறிகளும் பழங்களும் கீரைகளும் கிழங்குகளும் இதை சாப்பிட்றீங்களா, அப்போ அதுதான் உங்களை உயர்த்தும். மற்றபடி மாமிசம் சாப்பிட்றதெல்லாம் பலவீனம், வீக்னஸ். ஒரு மாமிசம் சாப்பிடும்போது ஒரு வெறி கொண்டு சாப்பிடுவாங்க. அது சாப்பிடும்போதே ஒரு வெறி வரும். அந்த அளவுக்கு வீக்னஸ் அதிகமாக இருக்குது, பலவீனம். அது பலவீனம் உங்களை பலவீனப்படுத்துகிற உணவுகள். நீங்கள் எவ்வளோ தான் மாமிசம் சாப்பிட்டாலும் நீங்கள் பலசாலி ஆக மாட்டீங்க, பலவீனமானவாக தான் ஆவீங்க. ஏன்னா மாமிசம் சாப்பிட்றது அது ஒரு பலவீனம், அது ஒரு பலவீனத்தோட வெளிப்பாடு தான். அதை சாப்பிடாம காய்கறிகளை தான் சாப்பிடணும். அதுதான் வந்து உங்களை மனசு உறுதி ஏற்படுத்தும். ஒழுக்கமாக இருக்கிறது வந்து ரொம்ப கடினமானது. அதுதான் உங்களுக்கு மன உறுதியை தரும். ஒழுக்கமே இல்லாமல் ஏனாதானு வாழ்கிறது பலவீனம். அதுபோல் தான் உணவில் வந்து ஒழுக்கம் இல்லாத உணவுகள் தான் இந்த அரிசி கேழ்வரகு கோதுமை மாமிசம் மீன் முட்டை. இந்த இயந்திர அறிவியல் உலகமே இதை சாப்பிட்டு தான், அந்த ஒழுக்கம் இல்லாத உணவுகளை சாப்பிட்டு தான் உருவாச்சுது. இந்த இயந்திர அறிவியல் உலகமும் ஒரு ஒழுக்கம் இல்லாத உலகம்தான். அதனால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா உங்கள் உணவு கட்டுப்பாட்டுக்கு எதிராக நீங்கள் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை சாப்பிடுகிறவர்களை எதிரிகளாக பாருங்கள். எதிரிகளாக நிப்பாட்டுங்க தனியாக. அந்த உணவுகளையும் எதிரியாக பாருங்கள், அந்த உணவை சாப்பிடுகிறவர்களையும் எதிரியாக பாருங்கள். அப்போ தான் உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். இல்லாமன்னா முடியவே முடியாது.